அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கானிக்காக நம்ம வீட்டிலையே தயாரித்த சாம்பிராணியத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறேன். காஞ்சி போன பூக்களை வச்சு நம்ம நல்ல எல்லா மலர்களும் கலந்து இருக்குதுங்க. அதை நான் வந்து இப்போது அரைச்சி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது அதுக்குண்டானது பார்த்திங்கன்னா இந்த ஜாதிபத்திரி, ஜாதிபத்திரி, கிராம்பு, அப்புறம் வந்துங்க உங்களுக்கு இந்த இது ஜாதிக்காய், அப்புறம் அதிமதுரம், ஒரு வசம்பு, கிராம்பு போடுறேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் போடுறேன். பச்சை கற்பூரம் நம்மளுக்கு என்ன எவ்வளோ தேவையோ அவ்வளோ கற்பூரம், சாம்பிராணி. இது அந்த துபாயில் வாங்கின சாம்பிராணி. உங்களுக்கு அந்த சாதா சாம்பிராணியே போதுன்னாலும் விட்டுருங்க. இதை நான் யூஸ் பண்ணி தீக்கணுங்கிறக்காக வந்து ஜவ்வாது மணத்துக்காக ஜவ்வாது போடுறேனுங்க. சரிங்களா? பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் ரெண்டு செட்டு அரைச்சிட்டேன். ஃபஸ்ட் செட் நிறைய அந்த பொருட்கள் இருந்ததுனால அந்த அளவுக்கு நுணுங்கலிங்க. இதுக்கு இனி நீங்கள் வந்து சந்தனம் கலக்கிறேன். கொஞ்சமாக சந்தனம், பன்னீருங்க, கொஞ்சமாக பன்னீர், நெய் வந்து கலக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நீ அது எல்லாமே நம்ம ஒரு பிசைஞ்சு இந்த கூம்பு கொஞ்சமாக நான் மாட்டு கோமியம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மாட்டு கோமியம் எடுத்துக்கலாம். என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இத்தனைக்கு இது கொஞ்சம் ரோஸு நிறையா, அப்புறம் இந்த செம்பகப்பூ, மல்லிகைப்பூ எல்லாமே கலந்துருக்குங்க. பிரிஞ்சி இலையும் போட்டிருக்கோம் இல்லைங்களா?
ஃபஸ்ட்டு வைக்கிறேன். சூப்பரான நல்லா பருத்திடணுங்க. கொனையை மட்டும் பருத்திக்கிட்டு எரியுன்னு எதிர்பார்க்கக்கூடாது, நல்லா பருத்திக்கணும். சூப்பரான வைப்ரேஷன். எவ்வளோ புகை பார்த்தீங்களா? தயாரிப்பு முறை கரெக்டாக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த சைடில் பருத்துனது எரியுதுன்னு எதிர்பார்க்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி நான் பருத்திக்கிற மாதிரி பருத்திக்கணும். சூப்பரான புகை, நல்லா வாசத்தோட.